ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்திலே ஏழாவது தந்திரத்திலே இருபத்தி ரெண்டாவது பாடல் ஆதித்த நிலை என்பது என்ற பகுதியிலே ஒரு பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது, கடம் கடம்தோறும் கதிரவன் தோன்றிடில் அடங்கிய அடங்கிட மூடில் அவற்றில் அடங்கான் விடம் கொண்ட கண்டனும் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே என்பதுதான் அந்த பாடல். கடம் கடம்தோறும் கதிரவன் தோன்றில் அடங்கிய மூடில் அவற்றில் அடங்கான் விடங்கொண்ட கண்டனும் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே என்பதுதான் பாடல். என்ன அப்படின்னா, இறைவன் ஒருவர் சிவம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவரவருக்குள்ளும் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு ஒரு உதாரணத்தை திருமூலர் கொடுக்கிறார். ஒரு நூறு குடத்துல தண்ணியை நிரப்பி வச்சோம்னு வைங்க, சூரிய ஒளி பட்டா நூறு குடத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு சூரியன் இருக்கிறது மாதிரி தெரியும். கடம் கடம்தோறும் கதிரவன் தோன்றில் அது இப்ப நூறு சூரிய பிம்பம் அதுல விழுவும். அதுபோல இந்த உலகத்துல பல்லாயிரம் கோடி உயிரினங்கள் இருந்தாலும் எல்லாருக்குள்ளும் இறைவனுடைய அந்த பிரதிபலிப்பு இருக்கிறது. எப்படி நூறு குடத்து தண்ணியில வச்சு சூரிய ஒளிக்கு பக்கத்துல வச்சோம்னா அந்த ஒவ்வொரு குடத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு சூரியன் இருக்கிற மாதிரி இருக்கும். அது போலத்தான் இறைவன் எல்லாருக்குள்ளும் இருந்து இயக்குகிறார். ஆனால் அந்த அதுதான் அந்த குடத்துக்குள்ள மட்டும்தான் அந்த கதிரவன் இருக்கிறான் அப்படின்னு அதுக்குள்ள அடங்குவானா? அடங்க மாட்டான். விடம் கொண்ட கண்டனும் மேவிய காயத்து, விடம் கொண்ட கண்டனும் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே. இந்த இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, கடதம் கடம் அப்படின்னாலே ஒரு குடத்துக்குள்ள கதிரவன் தோன்றது போல எல்லா இடத்துலையும் தோன்றது மட்டும் இந்த செய்தியாக சொல்லவில்லை. விடம் கொண்ட கண்டன், விடம் கொண்ட கண்டன்னா விஷத்தை கண்டத்திலே நிறுத்திய இறைவன் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே.
இப்போ வந்து இறைவன் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறார். அப்போ ஒவ்வொருக்குள்ளும் இருக்கிற அந்த இறைவன் விடம் கொண்ட கண்டன். அப்ப என்ன, விடத்தை ஆழகால விஷத்தை சாப்பிட்ட இறைவன் உள்ளே இருக்கிறார். இங்க விடம் கொண்ட கண்டன் அப்படின்னு சொன்னதுல ஒரு அழுத்தம் கொடுத்து திருமூலர் சொன்னதுல ஒரு ஆழமான செய்தி இருக்கிறது. இப்போ வெறும் இறைவன் சொல்லியிருக்கலாம், அங்க விடம் கொண்ட கண்டன் அப்படிங்கிறார். ஏன் அந்த விடம் கொண்ட கண்டன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, நமது உடம்புக்குள்ள வந்து அமிர்தம் இருப்பது போலவே விஷமும் இருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அமிர்தம் எந்த இடத்துல விளைகிறதோ அந்த இடத்துல தான் வந்து விஷமும் விளையும். ஆழகால விஷம் எங்க விளைஞ்சிச்சு அப்படின்னா, திருப்பாற்கடல்ல கடையும் பொழுது அமுதம் வந்தது, அதனோடு விடமும் வந்தது. விடம் கொண்ட கண்டன். அப்ப விடத்தை சாப்பிட்டார் இறைவன். அது போலதான் நமக்குள்ளே இருக்கின்ற விஷம், நமக்குள்ள இருக்கிற விஷங்கிறது என்னன்னா கர்ம வினை. இந்த கர்ம வினை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அவர் அடக்கி வச்சிருக்காரு. சிவம் மட்டும்தான் ஆழகால விஷத்தை சாப்பிட்டவர். அதுபோல நம்மளுடைய கர்ம வினையெல்லாம் சுத்தமா துடைக்கணும் அப்படின்னா அதுதான் விஷம். அந்த இடத்துலதான், அதாவது நீங்கள் ஆயுளை கூட்டிக் கொள்வதற்கான சூழலை உண்டாக்குவதும் அது அமிர்தம். அந்த அமிர்தத்தை உண்டாக்குகிற இடத்துல தான் அந்த விடம் என்ப நம்ம ஆயுளை கூட்டிக் கொள்வது அமிர்தம். அதே மாதிரி ஆயுளை அழிப்பது என்பதும் அந்த வந்து ஆயுளை அழிப்பது என்பது கர்மவினை. ஆயுளை கூட்டிக் கொள்வதும் கர்மவினை தான், ஆயுளை அழிப்பதும் கர்மவினை தான். ஒரு மனிதர் வந்து எவ்வளவு நாளைக்கு உயிரோடு இருப்பார் அப்படின்னா, ஒன்று அமிர்தம் நிறையா இருந்தாலும் உயிரோடு இருப்பார், அல்லது அவர்கிட்ட விஷம் நிறையா இருந்தாலும் உயிரோடு இருப்பார். பாவிகளும் இந்த உலகத்தில் ரொம்ப நாள் வாழ்வாங்க, யோகிகளும் இந்த உலகத்தில் ரொம்ப நாள் வாழ்வாங்க. பாவிகள் கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக ரொம்ப வருஷம் வாழ்வாங்க, இழுத்துக்கிட்டே கிடக்கும், உயிர் போகவே போகாதுங்க. அவர் போவாது, அவன் செஞ்ச பாவத்துக்கு அந்த உயிர் இழுத்துக்கிட்டே தாங்க கிடக்கும் அப்படின்னு. இழுத்து போய் சேர வேண்டியதானே, சேர மாட்டான், இழுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மிகச்சிறந்த யோகிகளும் புண்ணியத்தை அனுபவிப்பதற்கு அல்லது திருவருளை அனுபவிப்ப அனுபவிப்பதற்கும் இந்த உலகத்துல கூடுதலாக இருப்பார்கள். அப்ப வினை இருக்கிறது வரையும் தான் நம்ம உடம்பு இருக்கும். அந்த வினை முடிந்து விட்டால் உடம்பு போய்விடும். வினைதான் ஒளிந்தால் திணை போதளவும் நில்லாதுன்னு பட்டினத்தார் சொல்லுவார். வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒளிந்தால் திணை போதளவும் நில்லாது அப்படிம்பார்.
அப்ப நமக்குள்ள வந்து விடமுண்ட கண்டன் அப்படிங்கிறது அழுத்தம் கொடுத்து சொன்னது காரணம், நமக்குள்ள இருக்கிற விட விடத்தை, நமக்குள்ள விடம் என்று சொல்லக்கூடிய விஷத்தை சாப்பிடக்கூடிய த தகுதி இறைவனுக்கு தான். நமக்குள்ள இருக்கிற இறைவன் தான் அதை சாப்பிட முடியும். அதை சாப்பிட்டுக்கிட்டு உள்ள இருக்க அந்த வினையை பூரா அவர் சாப்பிட்டுருவார். அப்படி சாப்பிடும் பொழுது என்ன சொல்றாரு? விடமுண்ட கண்டன் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே. அதுதான் பரிசு. என்ன பரிசு? அப்ப நம்ம ஆயுளை கூட்டிக் கொள்கிற அமிர்தம் நமக்குள்ள வரும். இப்ப நல்வினை, அப்ப ஒரு ஒரு நம்ம வந்து இறைவன் உள்ளே இருக்கிறார் என்று உணர்வது என்பது ஒரு ஒரு ஞானம். இறைவன் நமக்குள்ள இருக்கிறார். ஏன்னா இறைவன் வந்து நமக்குள்ள இருக்கிறார் என்ற ஞானம் வருவதற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு தகுதி தேவைப்படும். அந்த தகுதியை பெற்றதும் நமக்குள்ள இருக்கிற இறைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இறைவன் உள்ள இருக்கிறாரு, என்ன பண்றாரு அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே அந்த வினைகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். விடத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார், விஷத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். மேவிய காயத்து, மேவி நிற்றதுலாம் கலந்து இருத்தல். மேவிய காயத்து அப்படின்னா அந்த நம்ம காயம் முழுக்க கலந்து இருக்கிறாருன்னு அர்த்தம். ஒரு இடம் பாக்கி இல்லாம கலந்து இருக்கிறார். அப்ப உடம்புங்கிறதே கண்ம வினை தான். இப்ப விடமுண்ட கண்டன் மேவிய காயத்து, மேவிய காயம்னா உடம்பு முழுக்க இறைவன் கலந்து இருக்கிறாருன்னு சொல்ற. எந்த இடத்துல இருக்காரு? ஒரே ஒரு இடத்துல இருக்காருன்னு ஒரு உங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. இதயத்துல இருக்கார், தலையில இருக்காரு, உச்சந்தலையில இருக்காரு. மேவிய காயம், உடம்பு பூரா அவர் இல்லாத இடமே பாக்கி இல்லை. அப்ப அவர் காரியப்படுகிறார், சில பேருக்கு காரியப்படலை, அவ்வளவுதான் வித்தியாசம். பல உயிரினங்கள் வந்து இறைவனை எல்லாம் உணர முடியுமான்னா உணர முடியாது. எல்லா உயிரினமும் உணர முடியுமான்னா உணர முடியும். எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா எல்லா உயிரும் உணருமான்னா உணராது. ஏன் இறைவனை நாம் ப அறிய வேண்டும் அப்படின்னு சொன்னா இதுதான். அதாவது நம்ம வினைகளை நாம் வேற இருக்க வேண்டும். விநாயகனே வினையை வேற இருக்க வரலான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அந்த வினையை இறைவன் தான் வந்து இது பண்ண முடியும். அதே போல அந்த அது அதுக்காக தான் விடமுண்ட கண்டன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப விடமுண்ட கண்டன் அப்படிங்கிற அழுத்தம் கொடுத்து போ இது ஏன் இறைவன் தேவை அப்படின்னா, இறைவனை உள்வாங்காதவர்கள் வினையை அறுக்க முடியாது. எத்தனையோ நாத்திகர்கள் இந்த உலகத்துல வாழ்றாங்க. தன்னுடைய புத்திசாலித்தனத்தினாலும் தன்னுடைய திறமையினாலும் இந்த உலகத்துல வாழ்ந்தவங்க கடைசியில முடிவு எப்படி இருக்கும்னா, வினை அவங்கள வந்து ரொம்ப கேவலமான ஒரு மரணத்தை கொடுத்துட்டு போயிடும். அதை நீங்க வந்து அலெக்சாண்டரை பார்த்துக்கிடுங்க, ஹிட்லரை பார்த்துக்கிடுங்க, அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு மனிதர் வந்து இந்த உலகத்துல வந்து தன்னுடைய திறமையினால வாழணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருடைய முடிவும் மோசமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கைங்கிற பேர்ல வினையை வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குமே தவிர அது வந்து வினையை வந்து குறையாது. நம்ம அனுபவிச்சு தீர்க்கிறோம் தீர்க்கிறோம்னு நம்ம நினைக்கிறோமே தவிர அந்த அனுபவிச்சு நம்ம வினையை ஏற்றி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு வந்து நான் ஒரு கஷ்டப்பட்டேன் அதோட வினை தீர்ந்துச்சு தீர்ந்துச்சுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை, அது பெரிய தவறானது. அனுபவிச்சு தீர்க்கணும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்களே, அனுபவிச்சு தீர்க்க முடியாது அப்படிங்கிறதான் வந்து சைவ சித்தாந்தம். அனுபவிச்செல்லாம் தீர்க்கவே முடியாது. இறைவன் வந்து உள்ள காரியப்படும் போது, உள்ள ஆக்டிவேட் ஆகும் பொழுது அப்பதான் அந்த வினைகளை அவர் வந்து சாப்பிட்றாரு. அந்த இறைவன் அந்த உள்ள இருக்க விடமுண்ட கண்டனாக அங்க இருந்து சாப்பிடும்போது நம்மளுடைய வினைகள் ஒரு முடிவுக்கு வருகிறது. இப்ப வைணவம் சைவம் ரெண்டுக்குள்ளயுமே இது ஒரு வேறுபாடு இருக்கு. இப்ப வைணவம் என்ன சொல்லுதுன்னா அனுபவிச்சு தீர்க்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்ப பாருங்க, இப்ப ராமனாக இருந்தாலும் சரி கிருஷ்ணனாக இருந்தாலும் சரி அவருடைய முடிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு பா ஒரு சாதாரண ஒரு அந்த ஒரு வேடன் எய்த அம்பு இவர் காலில் புகுந்து அந்த வினை தீ அந்த வினை தான் அவரை கொன்றது. அப்போ கிருஷ்ணன் கடவுளாக இருந்த க க கண்ணனும் கடவுளாக இருந்த ராமனும் வினையால் தான் அந்த. அப்ப அது வினை. அப்ப அந்த வினை வந்து வினை தான் ஒரு மனிதனுடைய கதையவே முடிக்குது. பெரிய கடவுளாக இருக்கிற கண்ணனுடைய முடிவையும் ராமனுடைய முடிவையும் வினை முடிக்குது அப்படின்னா சாதாரண மனிதனை எந்த மாதிரி முடிக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் அனுபவத்துல பார்க்குறோம். எப்படியெல்லாம் வாழ்ந்தவங்க அந்த கடைசி முடிவை நீங்க கடைசி நாட்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிக கேவலமாகவும் கொடூரமாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு முடிவு வரக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய அதுதான் அந்த விடமுண்ட கண்டன் அப்படிங்கிறத திருமூலர் அழுத்துகிறார். அப்படி அந்த வினைகள் வந்து வேறறுக்கப்படும் பொழுது நம்முடைய முடிவு மிக பிரகாசமாக இருக்கும். அப்ப என்ன அப்படின்னா வினை வந்து வினை வந்து ஒரு மனிதனுடைய முடிக்குது அப்படின்னா பாவ வினை தான் க கதையை முடிக்கும் கடைசியில, அது யாராக இருந்தாலும் சரி. அந்த பாவ வினை. அப்ப அது கர்ணன் அந்த மகாபாரத போர்ல அவனுடைய பாவத்தினால வந்து மரணப்படுக்கையில கிடக்கிறான், உயிர் போகவே இல்லை. அந்த வினை அவன் செஞ்ச பாவங்கள்லாம் வந்து அவன் மரணப்படுக்கையில மரண வலியோடு படுத்திருக்கிறான்.
புண்ணியம் மட்டும் அவனை க அவனை அவன் உயிர் போகாம அப்படியே தர்ம தேவதை காத்து கொண்டிருக்கிறது. அப்புறம் தான் கண்ணனே போய் அந்த புண்ணியத்தை அவன் பெறுகிறான். பெற்ற உடனே அந்த ஏன்னா அவன் அவனுடைய வினை பாவ வினை அவன் உயிரை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது. அது ரொம்ப பேருக்கு அந்த கதையை சொல்ல தெரியாது. இறைவன் ஏன் போனாரு அப்படின்னா அவனுடைய அவன் வந்து ஒரு பாவத்தினால அவன் உயிர் பிரியக்கூடாது அப்படின்னு இருக்கு. இப்ப ஒரு கிருஷ்ணன், அதாவது கண்ணன் ஒரு அம் வேடன் செய்த அவன் அம்பு அவர் காலில் புகுந்து இந்த பக்கம் இந்த பக்கம் புகுந்து இந்த பக்கம் வெளியேறியது. அப்ப பாவ வினை அவரை வீழ்த்தியது. ஆனால் கர்ணன் கடைசியில அவன் புண்ணியத்தை எல்லாத்தையும் தாரவார்த்து கொடுக்கும்போது அந்த புண்ணியம் அந்த உயிரை எடுக்கிறது. இது ரொம்ப ரேர். இப்போ கர்ணன் மாதிரி ஒரு நல்ல புண்ணிய ஆத்மா வருவது என்பது அரிது, அரிதிலும் அரிது. ரொம்ப பேரை வந்து கடைசியில் என்னன்னா அந்த மரணத்தை நம்ம இப்போ உற்று கவனிச்சோம் அப்படின்னா ஒரு பாவம் அவருடைய உயிரை கொன்று இருக்கும். கடைசி வினை எது அவரை கொன்று இருக்கும் அப்படின்னா அந்த மனிதன் உயிர் போறதுக்கு எது காரணமா இருக்கும்னா ஏதோ ஒரு பாவம் அந்த அந்த உயிர் போவதற்கு காரணமா இருக்கும். ஒரு புற்றுநோய் வந்து அந்த உயிரை எடுக்குது அப்படின்னாலே பாவ வினை தான். அந்த பாவ வினை மக்கள்கிட்டேருந்து வாங்கியிருக்கலாம், அது அவருடைய சொந்த வினையா இருக்கலாம், அல்லது கடன் வாங்கின வினையா இருக்கலாம், ஏதோ ஒரு வினை, பாவ வினை. ஆனா என்ன ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா பாவ வினையும் உயிரை எடுக்கக்கூடாது, அதுக்காக புண்ணிய வினை எடுத்தா ரொம்ப நல்லது அப்படிங்கிறது இல்லை, அந்த வினைகளே உயிரை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்னொரு கோட்பாடு உள்ள நுழையும் பொழுதுதான் நமன் வரி ஞானவாள் கொண்டு எறிவன் சிவன் வரின் உடன் போவது திண்ணம் அப்படின்னார். இன்னொரு பாடல்ல சொல்றாரு. அப்ப அவங்க வினையே வந்து அவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலையில சிவமே வந்து நேரா வந்து அவங்க எந்த ஒரு வினையினால நல்வினையும் அவங்களுடைய உயிர் போவதற்கு காரணமா இருந்திருக்காது, தீவினையும் காரணமா இருக்காது. அதுதான் பரிசு அப்படிங்கிற வார்த்தையை வந்து திருமூலர் அழகாக அங்கே பதிவு செய்கிறார். ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பரிசு அப்படிங்கிற சொல்ல அங்க ப பரிசு ஆமே அப்படிங்கிறார் பாருங்க. அதுதான் அந்த பாடலுடைய ஒரு உள்ளார்ந்த ஒரு செய்தி என்பது. பரிசு ஆமே அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே. மே க விடமுண்ட கண்டனும் விடம் கொண்ட கண்டனும் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே.
அப்ப இறைவன் ஒரு உடம்புக்குள்ள இருந்து அவர் திரு நடனம் புரிந்து விட்டால் அல்லது அவருடைய பாதத்தை பதித்து விட்டால், பாதம் அப்படின்னா இறைவனுடைய பாதம், சிவபாதம். சிவபாதம் அப்படின்னு சில பேர் பேர் வைப்பாங்க. சிவபாத ஹிருதயர் அப்படின்னு பேர் ஒருத்தருக்கு இருந்துச்சு. சிவபாதம் அப்படின்னாலே சிவனுடைய கனல் எங்கே பதிக்கப்படுகிறதோ அது வந்து அது பரிசு. அதுதான் அந்த உடம்புக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு. அதுதான் இங்கே வந்து. அப்போ என்ன, ஒரே ஒரு இறைவன் எப்படி எல்லாருக்கும் இது பண்ண முடியும் அப்படின்னா, அந்த கேள்விக்கு தான் திருமூலர் இந்த பதிலை சொல்லியிருக்கிறார். கடம் கடம் தோறும் கதிரவன் தோன்றில் அடங்கிட மூடில் அவற்றில் அடங்கான் விடம் கொண்ட கண்டனம் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே. எப்படி ஒரு சிறந்த ஒரு பாடல், ஒரு சிறந்த ஒரு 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 ஆன்மீக ஒரு விழுமியத்தை இந்த பாடலில் வைத்திருக்கிறார். ஆக நம்மளுடைய நோக்கம் ஏன் சிவத்தை நாம் சார்ந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய வினைகள் அவரால் சாப்பிடப்பட வேண்டும். அந்த விடத்தை எப்படி ஆழகால விஷத்தை சாப்பிட்டாரோ அதுபோல் நமக்குள்ளே இருக்கிற வினைகளையெல்லாம் அவர் சாப்பிடணும். நல்வினையும் சாப்பிடணும், தீவினையும் சாப்பிடணும். ரெண்டு வினையும் சாப்பிட்டு விட்டு நமக்கு திருவினையாக இருக்கிற அருள் வல்லபத்தை நமக்கு இறைவன் கொடுப்பார் என்றால் அதுதான் இந்த உடம்புக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பரிசு. அடங்கிட நின்றதும் அப்பரிசு ஆமே என்ற நிலையோடு இறை கலப்பு என்பதுதான் ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமானதும் ரொம்ப நேர்த்தியானதும் ஆகும். அதை பெறுவதுதான் உண்மையான ஒரு குரு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறாருன்னா அந்த சிவபாதத்தை உள்ள பதிக்க வைக்கிறது தான் உண்மையான பாடம். அந்த சிவபாதம் நமக்குள்ளே பதிக்கப்பட்டு விட்டால் எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்கிறாரு. அது பிம்பம். அப்ப சூரியனுடைய பிம்பம் தான் விழுவுமே தவிர அது வந்து சூரியனே உள்ளர வந்துட மாட்டார், அதுக்குள்ள அடங்க மாட்டார். ஆனா சிவபாதம் அப்படிங்கிற பொழுது அந்த சிவ கனலே உள்ளர வந்துடும். அந்த சூரியனே உள்ளர வந்தது மாதிரி. எல்லாருக்கும் இருப்பது பிம்பம். ஆனால் இறை தரிசனம் பெற்றவர்களுக்கு உள்ளர சிவ சூரியனாகவே உள்ளேற வந்து அந்த கனலை கொடுத்து விடுகிறார். அப்படி கொடுக்கப்படும் போது நம்மளுடைய வினைகள் எரிக்கப்படுகிறது. வினைகள் எரிக்கப்படுவதனால் அந்த உடம்புக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு கிடைக்கிறது. அந்த பரிசு என்னவென்றால், நல்வினையும் நம்ம உயிருக்கு போறதுக்கு நல்வினையும் காரணமா இருக்காது, தீவினையும் காரணமா இருக்காது. அப்ப ரெண்டு வினையும் காரணம் இல்லைன்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, நாம் எப்படி பிறக்கும் பொழுது ஆரோக்கியமாக பிறந்தோமோ, ஆரோக்கியமாக இந்த உலகத்தில் வந்தோமோ, அது போன்ற ஒரு ஒரு ஆரோக்கியமான எந்த ஒரு நோயும் இல்லாமல் நாம் வந்து வந்தது போலவே சென்று விடுவோம் என்ற நல்ல சிந்தனையோடு மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இதன் பேரிலே உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம்.